எங்கோ தெரிவது போல் மறைவதும் காதல். இப்படி சொல்லிட்டு தெரிஞ்ச எல்லாரையும் கலாய்ச்ச என்னையும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட வச்சுட்டான்.
டேய், லொகேஷன் ரீச் ஆயிட்டியாடா?
இப்போ தான்டா ரீச் ஆனேன். இங்கே என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டா?
ஆமாடா, அந்த இடம் கொஞ்சம் அப்படி தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆமாம், நானும் நிறைய வாட்டி கேட்குறேன், நீயும் பதில் சொல்ல மாட்டேற. எதுக்கு இங்கே வந்து தங்குற?
அதான் ப்ராஜெக்ட்னு சொன்னனே.
உங்கள் அப்பா நினச்சிருந்தா ஒரு நல்ல ஹோட்டலில் சூப்பரான ரூம் போட்டு கொடுத்துருக்கலாம். அதுவும் இங்கே வந்து ஒரு பொண்ணோட தங்குறதுக்கு ஓகே சொல்லியிருக்க. எனக்கு இன்னும் நம்புற மாதிரி இல்லைப்பா.
டேய், ஃப்ரெண்ட்ஸோட ப்ராஜெக்ட்னு சொன்னதால தான் என்னை சென்னைக்கு அனுப்புனாங்க. அதுதான் பட்ஜெட் கம்மி, அதனால தான் இங்கே ஸ்டே பண்ணுறேன்.
சரி சரி, என் ஆள் ஒரு மாதத்தில் ஊருக்கு போயிட்டு வந்துடுவா. அதுக்குள்ளே வேலைலாம் முடிஞ்சிடும்ல?
ஆமாம், நான் ஸ்டே பண்ணுறதுல உன் ஆளோட ஃப்ரெண்டுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல?
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. என் ஆள் ஊருக்கு வந்துட்டா அவளால் ரெண்டு தர முடியாது, அந்த பொண்ணாலையும் தனியாக ஃபுல் ஷேர் பண்ண முடியாது. அதான் ரெண்டு ஷேர் பண்ணால் போதும்னு இருக்கா அவ.
சரிடா, ரெண்ட்டும் அட்வான்ஸும் உன் நம்பருக்கு அனுப்பி விடவா?
அட்வான்ஸ்லாம் வேணாம், அட்வான்ஸ் என் ஆள் இருக்கு. ரெண்ட் மட்டும் நீ என்ன பண்ணி என் நம்பருக்கு அனுப்பிவிடு.
ஹாய்.
ஹலோ டேய், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். அந்த பொண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி, பார்த்து உஷாராக இருந்துக்கோ, சரியா? ஹலோ, கேட்குதா டேய்? ஹலோ டேய், உன்னதான்டா.
ம், சொல்கிறா.
டேய், எங்கடா போயிட்ட? ரூம் போயிட்டியா?
இதோ ரூம் பார்த்துட்டு தான்டா இருக்கேன்.
சரி சரி, பாரு பாரு, எல்லாம் ஓகேல? அங்கே உனக்கு ரூம் பிடிச்சிருக்குல்ல? ஏதாவது ஒர்க் ஆகலாம் சொல்லு, சரியா? சாப்பாடு ஆர்டர் போட்டால் வந்துடும்.
ம், சரி.
ஆ, அப்புறம் நான் சொன்னேன்ல, அந்த பொண்ணு இருக்கால?
ஆமாம். சும்மா யாரை பற்றி எதுவுமே தெரியாமல் பேசாதடா. நீ காலேஜ்லேருந்தே இப்படி தானே ஏதாச்சும் பேசிகிட்டே இருப்ப. சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் ஏன்டா அவங்க பேச்சுக்கு போக போகிறேன்? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க போகிறேன். எனக்கு என் ப்ராஜெக்ட் நிறைய இருக்குது.
இந்த வீட்டில் இருக்கிறது 2 ரூம். ஒன்று என் ரூம், இன்னொன்று ஸ்டோர் ரூம். சாவி ஓனர் கிட்ட இருக்கு. அதனால நீங்கள் ஹால்லே தூங்கிக்கோங்க.
ஹலோ ஹலோ, டேய் கேட்குதா? ஹலோ, அந்த பொண்ணு ஒரு மாதிரி, அந்த பொண்ணுகிட்ட வச்சுக்காத.
தெரியுது.